வாழ்க வளமுடன், வாழ்வோம் நலமுடன். Ponraman Ganesan YouTube channel. இது நம்ம சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி நான் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, தேனி சின்னமனூர், தேனி மாவட்டம் சின்னமனூரில் பாரத் தேட்டருக்கு வந்திருக்கோங்க. இது நான் போடுற ஃபஸ்ட்டு தேட்ரு வீடியோவாக இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தங்கலான் படம் பார்க்க வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைமாக ஃபேமிலியோடு கூப்பிட்டு வந்திருக்கேன். இது வந்து நான் கிட்டத்தட்ட இப்போ எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த படம் பார்க்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதிமூணு வருஷம் இருக்கும். பதிமூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு நான் தேட்டருக்கு படம் பார்க்க வந்து. நான் தேனி சின்னமனூர் தேனியில் தான் தேனியில் தான் படம் இருக்குதுன்னு நினச்சி வந்தேன். தங்கலான் படம் ஓடிட்டுருக்குன்னு நினச்சி வந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் விசாரிக்கலை, சரியாக விசாரிக்காமல் வந்ததுனால தேனி வந்துட்டு தேனியில் வந்து பார்த்தா தங்கலான் படம் படமே எடுக்கலை, எந்த தேட்டரில் எடுக்க தங்கலான் எடுக்கலைன்ட்டாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாகி போச்சு. என்னடா தேனியில் இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை தேனியில் எடுக்காமல் இருக்காங்க அப்படின்ட்டு அந்த வருத்தத்தோடு அடுத்து விசாரிக்கிறப்ப தான் தெரிஞ்சுச்சு அது தே சின்னமனூரில் பாரத் தேட்டரில் ஓடுதுன்னு. அதுக்கப்புறம் அங்கேருந்து மறுபடியும் ஆட்டோ பிடிச்சி பஸ் எடுத்து போய் சின்னமனூரில் போயிட்டு மூணு பேர் படம் பார்த்துட்டு வந்தோம். படம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. படம் சூப்பர், மியூசிக்கு எல்லாமே மிரட்டி விட்டாங்க. நடிப்பு, ஆக்டிங் எல்லாமே சொல்ல தேவையில்லை, எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. இதில் வந்து பலருக்கு வந்து மாறுபட்ட கருத்து இருக்கும். அது வந்து ஒரு சமுதாய உணர்வோடு, ஒரு சமுதாயன்றத விட ஒரு சக மனித உணர்வு இல்லாதவங்க வந்து அந்த கருத்துக்கு வந்து மாற்று கருத்து தெரிவிப்பாங்க. இதில் சின்ன சின்ன குறைகள் நிறைகள் இருக்கலாம். அது எந்த இதுலேயுமே இல்லாமல் படம் இருக்காது.
ஏய், ஏய், நிதானத்துக்கோ, நிதானத்துக்கோ. அரிசி, மேல வந்து மாதிரி கத்திக்கிட்டு புள்ளைங்க எப்படி பயந்துச்சு பாரு. நேரத்துக்கும் இதான் வேலையா போச்சு. ஒண்ணும் இல்லம்மா.
இது உண்மையான ரியல் கேஜிஎஃப் கேஜிஎஃபாக இருந்துச்சு. அந்த படத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆக்ஷனுக்கும் சரி, ஒரு பிரம்மாண்டத்துக்கும் சரி, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக உருவாக்கியிருப்பாங்க. இது வந்துட்டு அந்த என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் ஒரு ரியல் கேஜிஎஃபாக அந்த வாழ் அந்த காலத்து வாழ்க்கையை வாழ்ந்த வேதனை வலிகளையும் சொல்கிற ஒரு நல்ல ஒரு படமாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லோரும் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக போய் தேட்டரில் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி ஆயிரத்தில் ஒருவன், கடைசி விவசாயி போன்ற படங்களை தவற விட்ட நம்ம இந்த படத்துக்காக கண்டிப்பாக நம்ம ஆறுதல் ஒரு சப்போர்ட்டை தெரிவிக்கணும். கண்டிப்பாக எல்லோரும் போய் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். ரியல் கே தமிழரின் வரலாறு.